ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன அப்படின்னா, இரண்டு நிறுவனங்கள் தான் EVM எந்திரங்களை தயாரிக்கிறார்கள். ஒன்று பெல், மற்றொன்று ECIL. இதனுடைய தலைமை பொறுப்பில், அதாவது மூன்றில் ஒரு பங்கு தலைமை பொறுப்புகளில் பாஜக ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய செய்தி, எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை கொடுக்குது அப்படின்னு பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. உடனே உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க, சரி, அப்படிப்பட்டவங்களை அவங்க நியமிச்சா, அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாமே, அப்ப எதுக்கு நீங்க பதட்டப்படுறீங்க அப்படின்னு பிரசாந்த் பூஷன் கேட்கிறாரு. உடனடியாகத்தான் பிரசாந்த் பூஷன் சொல்றாரு, அதாவது குற்றம் செய்தால், அதாவது வாக்கு எந்திரங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த நபர்கள் குற்றம் செய்தார்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டால்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பிரசாந்த் பூஷனிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அந்த கேள்வி என்பது இதுதான்: EVM தொடர்பாக ஒன்றிய அரசின் மீது, அதாவது modi அரசின் மீது ஏன் உங்களுக்கு இவ்வளவு சந்தேகம் என்பதுதான் கேள்வி. அதற்கு பிரசாந்த் பூஷன் கொடுத்த பதில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன அப்படின்னா, இரண்டு நிறுவனங்கள் தான் EVM எந்திரங்களை தயாரிக்கிறார்கள். ஒன்று பெல், மற்றொன்று ECIL. இதனுடைய தலைமை பொறுப்பில், அதாவது மூன்றில் ஒரு பங்கு தலைமை பொறுப்புகளில் பாஜக ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய செய்தி, எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை கொடுக்குது அப்படின்னு பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. உடனே உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க, சரி, அப்படிப்பட்டவங்களை அவங்க நியமிச்சா, அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாமே, அப்ப எதுக்கு நீங்க பதட்டப்படுறீங்க அப்படின்னு பிரசாந்த் பூஷன் கேட்கிறாரு. உடனடியாகத்தான் பிரசாந்த் பூஷன் சொல்றாரு, அதாவது குற்றம் செய்தால், அதாவது வாக்கு எந்திரங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த நபர்கள் குற்றம் செய்தார்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களை தண்டிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை. இன்னொன்று, எந்த செக்ஷன்ல அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, அப்படி ஒரு செக்ஷனே கிடையாது. அதனால என்ன வேணாலும் துணிச்சலா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை பிரசாந்த் பூஷன் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிடம் சொல்றாரு. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அதன் பிறகு இன்னொரு செய்தியை சொல்றாரு, இது இன்னும் அதிர்ச்சியா இருந்தது. என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ வாக்கு எந்திரங்களை தேர்தல் நடப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்னாடி சின்னங்கள் இருக்கக்கூடிய கட்சிகள், நிரந்தரமாக சின்னம் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளுக்கு EVM எந்திரங்களை வந்து பரிசோதனை செய்யலாம். இது சரியா இயங்குதா இல்லையா அப்படிங்கிறத சரி பண்ணலாம். அப்படின்னா இப்ப நீங்க டிஎம்கேல இருக்கக்கூடிய, நான் இப்ப டிஎம்கேல இருக்கிறேன்னு வைங்க, நான் வந்து போறேன், போனா எனக்கு EVM நான் செக் பண்றதுக்கு எனக்கு அனுமதி எப்படி தெரியுமா? நான் 100 வாக்குகள் வரையில அதுல பதிவு செய்யலாம். பல்வேறு கட்சிகளுக்கு பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சு விவிபேட் இருக்கு இல்லையா, அதுல ஸ்லிப் வந்து விழுது இல்லையா, இதுவும் இந்த 100 வாக்குகளும் சரியா போகுதா, நான் போட்ட சின்னத்துக்கெல்லாம் கரெக்டா விழுந்திருக்கா, இப்படிங்கிறதெல்லாம் நான் சரி பண்ண முடியும், சரி பார்க்க முடியும். ஆனா என்ன தெரியுமா, இனிதான் ட்விஸ்டே இருக்கு. 10 நாளைக்கு முன்னாடி சின்னம் ஒதுக்கப்பட்ட, அதாவது தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்ற கட்சியினுடைய பிரமுகர்களுக்கு அல்லது பிரதிநிதிகளுக்கு இது தொடர்பான EVMல ஏதாவது குளறுபடிகள் பண்ண முடியுமா அப்படிங்கிறத 10 நாளைக்கு முன்னாடி பரிசோதனை செய்து பார்க்கலாம். ஆனால் வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நாளில், இப்போ வந்து 19ஆம் தேதி தமிழ்நாட்டுல முதல் கட்ட வாக்குப்பதிவு உங்களுக்கு தெரியும். அன்றைய தினத்தில் காலையில 8 மணியிலிருந்து ஈவினிங், இப்போ சம்மரா இருக்கிறதுனால ரொம்ப சூடா இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் நேரம் கூட தேர்தல் ஆணையம் டைம் கொடுக்கலாம், ஒரு 7:30 மணி வரைக்கும் நடக்குதுன்னு வைங்க. இந்த இடைப்பட்ட நேரங்கள்ல எதையாவது நம்ம செக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா செக் பண்ண முடியாது. செக் பண்ண முடியாது அப்படிங்கிறது மட்டும் இல்ல, தேர்தல் நடக்கக்கூடிய நாளில் இந்த 8 மணியிலிருந்து ஈவினிங் வந்து 7:30 மணிக்குமான அந்த டைம்ல அதுக்கு தகுந்தவாறு அந்த ப்ரோக்ராம்ல செட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம நினைக்கிற சின்னத்துக்கே எல்லா வாக்குகளும் விழுற மாதிரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு பிரசாந்த் பூஷன் சொல்றாங்க. அதாவது நீங்க வாக்குச்சாவடிகளை பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்கள் தேர்தல் தேதிக்கு 10 நாளைக்கு முன்னாடி மாநில கட்சிகள் தேசிய கட்சிகள் பரிசோதனை செய்து பார்க்கலாம். ஆனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடக்கக்கூடிய அன்றைக்கு நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அப்படி என்றால் தேர்தல் தேதி முன்னரே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த தயாரிப்பு நிறுவனங்களின் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த நபர்கள் இந்த நாட்களுக்கு தகுந்தவாறு அந்த புரோகிராமில் மாற்றம் செய்தால் அவர்கள் நினைக்கக்கூடிய கட்சிக்கே வாக்குகள் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற சந்தேகம் பிரசாந்த் பூஷன் கேட்கிறார் அப்படின்னா உடனடியாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதிர்ச்சி, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறாங்க அவங்க. அந்த அளவிற்கு அதிர்ச்சியான ஒரு தகவலா இருக்கு, இது இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. இதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் சொன்ன சில விஷயங்கள் இருக்கிறது, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது மனித தலையீடுகள் தான் முறைகேடுகளுக்கு காரணமாக இருக்க முடியும். மனித தலையீடுகள் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் பர்டிகுலரா பாஜகன்னு சொல்லாம, இல்ல modi ன்னு சொல்லாம, இல்ல modi யினுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லாம ஒரு நடுநிலைமையா ஒரு விஷயத்தை அவங்க பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா மனித தலையீடுகள். அப்ப மனித தலையீடுகள் நடந்தால் குளறுபடிகள் செய்யலாம் என்றால் மனித தலையீடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அல்லது ஒன்றியத்தில் இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் தலையீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் தான் பிரசாந்த் பூஷன் உச்ச நீதிமன்றத்தில் முன்வைத்த விஷயம்.
அடுத்ததாக நீங்க வந்து உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான மற்றொரு விஷயத்தை தேர்தல் ஆணையத்திற்காக ஆஜரான வக்கீல் கிட்ட கேட்கிறாங்க. அதாவது கண்ட்ரோல் யூனிட், வாக்குப்பதிவு எந்திரம், விவிபேட், இதுல வாக்களித்ததற்கு பிறகு தனித்தனியாக இந்த மூணையும் சீல் வைத்து பாதுகாக்கிறீர்களா, பாதுகாக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அடுத்தது இதுதான் இன்னொரு முக்கியமான விஷயம். இப்ப என்னைக்குன்னா இன்னைக்கு அதிரடி தீர்ப்பாக அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது 50% விவிபேட் எண்ணணும். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 5 விவிபேட் என்ன, ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய 5 வாக்குப்பதிவு எந்திரங்கள், 5 விவிபேட் இவ்வளவு என்ன போதும் அப்படிங்கிறதா. அதாவது ஒரு 2% கூட இல்லை, மொத்த பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையில பார்க்கும்போது 2% கூட சரிபார்க்கப்படலை. இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால் உச்சநீதிமன்றம் 50% விவிபேட்டுடன் EVM பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஒத்து போகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற இடத்திற்கு உச்சநீதிமன்றம் நகர்ந்திருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான செய்தியை உச்சநீதிமன்றம் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதிவான வாக்குகள்ல சந்தேகம் இருந்தா ஒப்புகை சீட்டுகளை எண்ணும்படி வேட்பாளர்கள் முறையிடலாம். அதாவது நான் வந்து ஒரு தொகுதியில நிக்கிறேன், எனக்கு சந்தேகம் வருது அப்படின்னா அந்த தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு எந்திரங்களுடைய வாக்குகளும் ஒப்புகை சீட்டுகளுடைய எண்ணிக்கையும் ஒத்து போகிறதா அப்படின்னு முழுமையாக எண்ணுவதற்காக நான் வந்து முறையிடலாம், அதை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என்கிற அதிரடி தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அப்ப நீங்க பாருங்க, ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் ஒரு மிக முக்கியமான ஒரு பீகாரில் நடந்த கூட்டத்துல தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் எழுப்பினார்கள். கூடுதலாக ராகுல் காந்தி சொல்கிறார், ராஜாவின் ஆன்மா EVM இருக்கிறது என்று. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு பிரசாந்த் பூஷன் உச்ச நீதிமன்றத்துல பேசும்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கே இவ்வளவு மெத்த படித்த ஒரு மிகப்பெரிய அறிவாளிகளாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கே ஆச்சரியம் இப்படி மேலிடுகிறது என்றால், அல்லது அதிர்ச்சி மேலிடுகிறது என்றால், சாதாரணமான நம்மள மாதிரியான மக்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.